Arun அவர்கள் நேற்று பதவி ஏற்கும்போது லேசாக சிரிச்சதை பார்த்துருக்கோம். அவருக்கு வந்து உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாமே சொல்லிட்டாங்க, ஒரு தலை சிறந்த பதவிக்கு வந்துட்டாருன்னு. அவருக்கு தான் தெரியும் அது எவ்வளோ பெரு பெரிய பொறுப்புமிக்க பதவி. இன்னிலிருந்து அவருக்கு தூக்கம் இல்லை. திரு மு க ஸ்டாலின் தூங்க ஆரம்பிச்சிருவார். அருணுக்கு வந்து இன்னிலிருந்து தூக்கம் இல்லை. என்னங்க, அவர் நிம்மதியாக தூங்க முடியாது. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஸ்டாலின் ஆய்ந்து அதனை அருண் கண் விடல் என்று செய்திருக்கிறதாக கருதுகிறது.
பட் ஏன் அருண்? யார் இந்த அருண்?
முதல் போஸ்டிங்கே அவருக்கு வந்து கன்னியாகுமரி. கன்னியாகுமரியிலே சக்ஸஸ்ஃபுல் ஆஃபீஸர் என்று பெயர் வாங்கினார். அண்ணா நகரில் பணியாற்றினார். அப்போது நாங்கள்லாம் அவரோட பணியாற்றினோம். என்னங்க, அப்போவும் சிறந்த விசாரணை. வட சென்னையை கண்ட்ரோல் பண்ணார். என்னங்க, டிராஃபிக்கில் இருக்கும்போது டிராஃபிக்கை வந்து கைதேர்ந்த முறையில் நடந்துக்கிட்டார். சென்னை திருச்சிக்கு போனார். அங்கே சில சலசலப்புகள் இருந்தது, அதை அமைதி பூங்காவாக மாற்றினார். தமிழ்நாட்டில் ஸ்ரீபெரும்புதூரில், கோயம்புத்தூரில் அங்கங்கே ஏற்பட்ட சலசலப்புக்கெல்லாம் ஒரு சின்ன சின்ன முற்றுப்புள்ளிகளை கமா வைக்காமல் முற்றுப்புள்ளியை வைத்து சமநிலைப்படுத்தி அமைதி பூங்காக மாற்றிவார்.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Vitamin C மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
பொதுவா ஒரு கொலை நடக்குது, ஏதாவது ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா மட்டும்தான் நம்ம அதை பத்தி பேசுறோம். அது அப்ப மட்டும்தான் போலீஸ் செயல்படுறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு இது விஷயம் இருக்குல்ல.
ஆ இப்போ இப்போ நான் இப்போ நான் சொன்னதெல்லாம் இதெல்லாம் இன்ஸ்டண்ட்டாக அன்னைக்கு தேதியில் விசாரணை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறாது. திருப்பி நான் இந்த இந்த வார்த்தை கடுமையான வார்த்தை தான். இந்தியன் எவிடன்ஸ் புக்கு புக்கு தொலைச்சிட்டாங்க அப்படிங்கிறது ரொம்ப கடுமையான வார்த்தை தான். இதை நான் ஏன் இந்த சந்தர்ப்பத்தில் பயன்படுத்துகிறேன் அப்படின்னா, எவிடன்ஸு யாருமே வந்து கோர்ட்டில் போய் ப்ரொடியூஸ் பண்ணல. எது இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டில் எவ்வாறு விவரிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த அளவிற்கு அந்த மாதிரி அந்த சிஸ்டத்தில் உள்ளபடி எவிடன்ஸை கொண்டு போய் அப்போ அதுக்கான சிஸ்டத்தை கிரியேட் பண்ணுங்க. அப்போ தான் அந்த சிஸ்டம் ஒழுங்காக போகும் நீண்ட வெகு தூரம் வாழ்க்கையில். இந்த ஸ்டேட் அப்படிங்கிறதுமா நேற்று தோன்றி இன்று மறைவதல்ல. இந்த ஸ்டேட்டு ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன் முன் தோன்றிய நாக உலக நாகரிகத்துக்கே மூத்த குடிகள் வாழ்ந்த தமிழ்நாடு. என்னங்க, செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே அப்படின்னு ஒரு இந்த நாட்டில் சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போலாகுமா என்று கவிஞர்களால் பாடப்பட்ட பூமி. இப்பேற்பட்ட பூமியில், இந்த ஜனநாயக பூமியில் என்னங்க சர்வாதிகாரம் தலை தூக்குவது நியாயமா? யாரெல்லாம் சர்வாதிகாரி? என்கிட்ட கடுமையான ஆயுதம் இருக்குது, நான் இப்படித்தான் பண்ணுவேன் அப்படின்னு யாரெல்லாம் சேலஞ்ச் பண்ணுறாங்களோ அவங்கெல்லாம் வந்து தீவிரவாதி. ஸோ தீவிரவாதத்தை கூண்டோடு அழிக்க வேண்டியது அரசின் கடமை.
அதனால தான் சொல்கிறேன், நீங்கள்
இல்ல அதை தான் நான் கேட்க வந்தேன். இப்போ நான் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், என் என் வீட்டுக்கு பக்கத்து தெருவுல ஒரு கொலை நடக்குது அப்படின்னா ஒரு ஒரு சாதாரண ஒரு காமன் லேமேனா என்னோட மைண்ட் செட் எப்படி இருக்கும்? பக்கத்து தெருவுல கொலை நடந்துச்சு, போலீஸ் என்ன பண்றாங்க, இவ்வளவு நாள் வந்து எதுவுமே நடவடிக்கை எடுக்கலையா, எப்பவுமே என் தெருவுல வந்து போலீஸ் ரவுண்ட்ஸ் இருப்பாங்களே, இன்னைக்கு ஏன் வரல, என்ன ஆச்சு, நான் எப்படி வெளியே போன்ற ஒரு பயம் வரும்ல, ஒரு அச்சம் இருக்கும்ல.
இல்லை இப்போ அந்த பகுதியில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து இப்போ இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கிறவங்கெல்லாம், நான் எந்தெந்த ஊருன்னு எல்லாம் சொன்னால் அந்தந்த ஊருக்கெல்லாம் வருத்தம். ஒரு ஏரியாவுக்கு இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கவே போக மாட்டாங்க. அந்த மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதே சென்னையில் இந்த ரோடெல்லாம் வளமாக இருக்கும், இந்த ரோடு வந்து மோசமாக இருக்கும். ஏப்பா அங்கெல்லாம் இண்டஸ்ட்ரி ஆக போனால் மோசம்ப்பா, மாமூல் கேட்பாங்க, கொலை பண்ணுவானுங்க, வெட்டிடுவானுங்க. அந்த ஏரியாவே வளர்ச்சி அடையாமல் போயிடும். நீங்கள் கொடுங்கையூர், மாதவரம், என்னங்க வியாசர்பாடி, தண்டையார்பேட்டை, இதில் நிகழ்வில்லாத செய்தித்தாளை ஒரு நாளாவது நீங்கள் பார்க்க முடியுமான்னு பாருங்கள்.
இல்ல இந்த பக்கம் திருவான்மியூர்லயும் நடந்திருக்குல்ல,
இல்லை திருவான்மியூரில் வந்து நடப்பது நான் இல்லை இல்லை நாள் விட்டு நாள் அப்படின்னு சொல்ல முடியாது.
வெறும் வட சென்னையை மட்டும் நம்ம குறி வச்சு பேச வேண்டாமே.
நாள் விட்டு திருவான்மியூரில் அந்த கண்ணகி நகர் பகுதியிலையோ திருவான்மியூர் பகுதியிலையோ அல்லது ஏன் மயிலாப்பூரில் கூட கொலை நடந்துருச்சுமா, அது மாதத்துக்கு ஒரு தடவையோ அல்லது மா ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையோ நடக்கிறது சொல்ல நான் சொல்கிறேன். தினசரி செய்தித்தாள்கள். அப்போ அது செய்தித்தாள்கள் வந்து அரசு ஆளுகின்ற அரசுக்கு படிப்படியாக இருக்கணும். நம்ம செய்தித்தாள்கள் பார்த்துறது செய்தியாக பார்க்கணும், அவங்க அது வந்து வரலாறை பார்க்க வரலாறை பார்க்க வேண்டும். அரசு வந்து ஒவ்வொரு செய்தியுமே வந்து கவனத்தில் எடுத்துக்கொண்டு இன்று இந்த நிகழ்வு நடந்திருக்கு, இந்த நிகழ்வு இனிமேல் நடக்கக்கூடாது, இந்த நிகழ்வு நடந்திருக்குது, இது நடக்கக்கூடாது, ஒவ்வொரு நிகழ்வுக்குமே தீர்வு காண வேண்டியது பேர் தான் அரசு. அரசு அப்படிங்கிறது வந்து சும்மா சாதாரணமாக அறுபத்தஞ்சி பர்சன்ட்டுக்கு நாங்கள் முப்பத்தி ஏழு பர்சன்ட் வாங்கிட்டோம், அதனால் ஓட்டு வாங்கிட்டு அந்த இடத்துல போய் உக்காந்துக்குவேன் என்னங்க அப்படிங்கிறது அரசு அல்ல. என்னங்க இந்த நாட்டில் ஏற்படுகின்ற கான்ஸ்டியூஷனில் அமல்படுத்தப்பட்ட என்னங்க விதிகள் எங்கெல்லாம் மனித உரிமைகள் மீறப்படுகிறதோ அது எல்லாத்தையுமே கலந்தெடுத்து மனித உரிமைகளோடு மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு என்ன சூழ்நிலையும் சந்தர்ப்பத்தையும் அமைத்து கொடுக்க வேண்டுமோ அத்தனையும் அமைத்து கொடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் வந்து அரசிடமும் இருக்கிறது. எனவே மந்திரிமார்கள்லாம் சேர்ந்து முழு நேர பணியாளர்களை அரசியல் சரி உங்களை மந்திரி ஆக்குனது முழு நேரமும் மக்களுக்காக பாடுபடுவதற்காக. மந்திரிகள்லாம் வந்து பெரும்பாலும் வந்து பண்ணை வீடுகளில் வசிக்கக்கூடாது.
இல்ல நான் இதை இன்னும் சிம்பிளா கேக்குறேனே, சமீப காலமாவே தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு கெட்டுடுச்சு, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, காவல்துறை என்னதான் பண்றாங்க, முன்னாடியே இதை தடுத்திருந்தா இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்காது, இது நடக்காம தவிர்த்திருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வருதுல்ல.
இல்லை பிரிவென்ஷன் is
காவல்துறைக்கு மேல காவல்துறை மேலதானே முதல் குற்றச்சாட்டு வைக்கப்படுது, சரியில்லை, சரியா செயல்படலை அப்படின்னு.
ஆமாம். இல்லை காவல்துறைக்கு யாருமா மந்திரி?
தமிழ்நாட்டுடைய உள்துறை அமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை எதிர்க்கட்சி தலைவர்களும் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்பதை தினைக்கும் சொல்லிகிட்டே தான் இருக்காங்க. அதில் வந்து இந்த செய்திகள்லாம் வந்து இப்படி எழுதியிருக்குது, அல்லது சொல்லியிருக்காரு, இந்தந்த ஆள் இப்படி சொல்கிறாரு அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் வந்து ஒரு இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கவங்க முதலமைச்சருக்கு எடுத்து சொல்லணும் எடுத்து சொல்லணும். சார் ரிப்பீட்டடாக இப்படி பேசிகிட்டே இருக்காங்க சார், இதுக்கெல்லாம் நம்ம ஒரு முடிவு கட்டணும் சார் அப்படின்லாம் சொல்லணும். அப்படி செஞ்சால் தான் சிறந்த அரசாட்சி என்று சொல்வார்கள். இப்போ நீங்கள் தான் பாருங்கள், ஊடகவியலாளர்கள் அத்தனை பேருமே வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு விட்டது, சட்டம் ஒழுங்கு கெட்டு. போலீஸ் துறையில் இருக்கிறவர்கள்லாம் வந்துமா ஒரு ஷிஃப்ட்டுக்கு பதிலாக மூணு ஷிஃப்ட்டு பார்க்கக்கூடியவர்கள். போலீஸில் இருக்கிறவங்களாம் பாவம் செய்தவர்கள். அவங்க வந்து இப்போ நீங்கள் போன்ற உங்களை போன்ற புன்னகையெல்லாம் அவங்க மனசத்தில் வரவே வராது. ஏன்னா வருவதற்கு வாய்ப்பு இல்லை. அவர் வந்து எட்டு மணி நேரம் இல்லை, பத்து மணி நேரம். என்னங்க, அருண் அவர்கள் நேற்று பதவி ஏற்கும்போது லேசாக சிரிச்சதை பார்த்துருக்கோம். அவருக்கு வந்து உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாமே சொல்லிட்டாங்க, ஒரு தலை சிறந்த பதவிக்கு வந்துட்டாருங்க. அவருக்கு தான் தெரியும் அது எவ்வளோ பெரு பெரிய பொறுப்புமிக்க பதவி. இன்னிலிருந்து அவருக்கு தூக்கம் இல்லை. திரு மு க ஸ்டாலின் தூங்க ஆரம்பிச்சிருவார். அருணுக்கு வந்து இன்னிலிருந்து தூக்கம் இல்லை. என்னங்க, அவர் நிம்மதியாக தூங்க முடியாது. இந்த என்டையர் மிஷினரி எத்தனை தெரியுமா? ஒரு கமிஷனர் ஆஃப் போலீஸ்க்கு கீழே மூணு ஐஜிபி, நாலு ஐஜிபி இருக்காங்க. ஸோ வட சென்னை, தென் சென்னை, டிராஃபிக்கு, சென்ட்ரல் கிரைம், நாலு ஐஜியை வந்து தலைமையேற்று நடத்தக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு தான் கமிஷனர் ஆஃப் போலீஸு. அதே மாதிரி டைரக்டர் ஆஃப் போலீஸ் ஜெனரல் போலீஸ்னால் முப்பத்தொம்போது மாவட்டத்துக்கு, ஏடிஜிபி லாண்டர் முப்பத்தொம்போது மாவட்டத்துக்கு. நாட்டு மக்கள் அத்தனையுமே நிம்மதியாக தூங்கணும்னா இவங்க மூணு பேரும் D G P, A D P G, A D G P law and order, commissioner city police, இவங்க தூங்கவே முடியாது. தூங்காமல் இவங்க வந்து குறைந்த நேரம் தூங்கி நீண்ட நேரம் விழித்திருந்து இந்த சிஸ்டத்தை எல்லாம் வந்து சரி பண்ணி இப்போ போட்டிருக்கிற அதிகாரிகள் கண்டிப்பாக ஓரளவாவது இந்த சிஸ்டத்தை மேனேஜ் பண்ணுவாங்க, சரி பண்ணுவாங்க அப்படின்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது. இதுக்கு முதலமைச்சர் அவர்களும் வந்து போதிய ஸ்ட்ரென்த்து கொடுக்கணும், ஸ்ட்ரென்த்து கொடுக்கணும், ஸ்ட்ரென்த்து கொடுக்கணும். என்னுடைய வேண்டுகோள் வந்து போதிய மேன் பவர் கொடுக்கணும். ஸ்ட்ரென்த்துன்னு சொல்கிறது புரியலன்னா man power, man power, man power, vehicle and investigation support. இவ அது இந்த ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் மூணு இன்ஸ்பெக்டர் சேங்ஷன் பண்ணணும். தயவு செஞ்சு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் அதான் இது நடந்துச்சு அப்படின்னு ஒரு ரெக்கார்ட் பிரேக் பண்ணுற மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் அட்மின் இன்ஸ்பெக்டர், என்னங்க இன்வெஸ்டிகேஷன் இன்ஸ்பெக்டர், பந்தோபஸ்து இன்ஸ்பெக்டர், கோர்ட் இன்ஸ்பெக்டர், மூணு டெபுட்டி இன்ஸ்பெக்டர், ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தால் தான் காவல் நிலையம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இயங்கும். எனவே அந்த சிஸ்டத்தை, இந்த சிஸ்டம் தான் வந்து பீகாரில், ராஜஸ்தானில், கல்கத்தா போன்ற நகரங்கள்லாம் ஒரு senior most inspector, station house officer, அவர் எங்கேயுமே போக மாட்டார். ஸ்டேஷன்லேருந்து ஒரு இருபத்தஞ்சி தூரம் தூரத்தில் ஒரு வீடு இருக்கும், ஒரு குவார்ட்டர்ஸ் இருக்கும். இந்த வீட்டில் இருப்பார், இல்லைன்னா ஸ்டேஷனில் இருப்பார். இங்கே இல்லைன்னா அங்கே போய் கையெழுத்து வாங்கிட்டு வந்துடுவாங்க. அவர் எப்போவுமே ஹெட் குவார்ட்டர்ஸ் விட்டு போகவே மாட்டார். யார்? Admin inspector. அந்த சிஸ்டம் இதே இந்தியாவில் ஒரே நாட்டில் என்னங்க, அதுவும் அந்த பறவை போல் வாழ வேண்டும், ஒரே வானிலே ஒரே மண்ணிலே சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி பீகாரில் இருக்கிற இன்ஸ்பெக்டர் வந்து அட்மின் இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் வந்துட்டு மீதி எல்லா இன்ஸ்பெக்டரையும் இயங்க வைப்பார். ஆனால் அதே வந்து சிஆர்பிசி தான் இந்தியாவில் தமிழ்நாட்டிலே இருக்குது. புத்தகங்கள் இருக்கிற சட்டத்தை வந்து மறுவடிவம் கொடுத்திருக்கிறார்களே ஒழிய பெயர் வந்து பெயர் மாற்றம் வந்து வேற்று மொழியில் இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பெயர் மாற்றத்தை தவிர சட்டத்தில் மிகப்பெரிய திருத்தங்கள் எதுவும் இல்லை. பழைய சட்டத்திலேயே வந்து சின்ன சின்ன திருத்தங்களை செய்திருக்கிறார்கள் ஒழிய அது வந்து சட்டத்தை மாற்றி விட்டார்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆக இந்த சிஸ்டத்தில் வந்து மேன் பவர்லேயும் என்னங்க வெஹிக்கிள் பற்றாக்குறை போன்ற சிஸ்டத்தில் வந்து கிரியேட் பண்ண வேண்டியது அப்படின்னா எதிர்க்கட்சி தலைவர்கள்லாம் கண்காணிக்கிற கண்காணிப்பதற்கு சரியான ஏஜென்சியை நிறுவ வேண்டும். ஒவ்வொரு காவல் நிலையத்திலையும் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற வழக்குகளில் தண்டனை பெற்று பெறும் வரை ஃபாலோ பண்ணுறதுக்கான சிஸ்டத்தை கிரியேட் பண்ணணும். இல்லைன்னா வந்து குற்றவாளிகள் வந்து தண்டிக்கப்படாமல் விடுகிற பொழுது பல குற்றங்களை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பார்கள். குற்றவாளிகள் எண்ணிக்கை மக்கள் தொகையை விட அதிகமாகிடுச்சுன்னா இந்த நாடே இல்லாமல் போயிடும்.
இந்த நேரத்துல சென்னையினுடைய கமிஷனரா அருண் அவர்களை நியமிச்சிருக்காங்கல்ல, நம்ம வந்து armstrong அவர்களுடைய கொலை வழக்குக்கு பிறகுதான் நியமிச்சிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா? இல்ல இது இதுக்கு இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு எடுத்துக்கலாமா?
Armstrong கொலை வழக்குக்கு பிறகு என்னங்க திருமதி செல்வி மாயாவதி அவர்கள் வந்து தமிழ்நாடு அரசு சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டவில்லை என்றால், என்னங்க இந்த கொலைக்கான உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கவில்லை என்றால் அவங்க சொல்லியிருக்காங்க. திருமதி மாயாவதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, முதல்வர் ஸ்டாலின் கவனமாக செயல்பட வேண்டும் அப்படின்னு ஒரு தேசிய தலைவர் வந்து ஒரு இறந்தவருடைய சடலத்துக்கு முன்னாடி நின்று சொல்லியிருக்காங்க. உண்மையான குற்றவாளிகளை கைது செய்தால் மட்டுமே armstrong கொலைக்கான காரணம் என்ன என்பது தெரிய வரும். அதுவே தலித் மக்கள் தலித் மக்களுக்கு கிடைக்கும் நியாயமாக இருக்கும். இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும். கட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்களும் சட்டத்தை மதித்து நடக்க வேண்டும். கட்சி தொண்டர்கள் தைரியமாக இருக்க வேண்டும் சொல்றாரு. இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்ற வேண்டும் அப்படின்னு அவங்க வந்து ஒரு வேண்டுகோளை வைத்திருக்கிறார்கள்.
ம்.
சிபிஐ பல்வேறு காரணங்களுக்காக தமிழ்நாட்டில் முன் அனுமதி வழங்கப்படாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது.
ம்.
எஸ்பிசி அது சிபிசிஐடி வழக்கு சென்ற வழக்குகளில் கூட சரியாக முடிவு எட்டாமல் இருக்கிறதாக சில கருத்துக்களும் பதிவாகி இருக்கிறது. எனவே முதல்வர் அவர்கள் இந்த மாநில தலைவர்கள் அத்தனை பேருமே வந்து இதே கருத்தை தொடர்ந்து பதிவு செய்த காரணத்தினால் அந்த கருத்துக்கள் அத்தனையுமே கவனித்து ஒரு முடிவுக்கு வந்து இதற்கு பொருத்தமானவர் திரு அருண் அவர்கள்தான் இதை சரி செய்ய முடியும் என்று இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஸ்டாலின் ஆய்ந்து அதனை அருண் கண் விடல் என்று செய்திருக்கிறதாக கருதுகிறேன்.
பட் ஏன் அருண்? யார் இந்த அருண்?
யார் இந்த அருண்னா, இளம் வயதிலே அண்ணா நகரில் வந்து சேலம் கருப்பூர் இன்ஜினியரிங் காலேஜில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணிட்டு, அவங்க அப்பாவே வந்து ஒரு பெரிய அரசு ஊழியர், இல்லைங்க, மிகப்பெரிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் குடும்பத்தை சேர்ந்தவர். அவங்க குடும்பத்தில் வந்து ஒரு நான்கு அந்த ஐபிஎஸ் ஐந்தாறு ஐஏஎஸ் இருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவர் தான் அருண். இல்லைங்க, அவர் வந்து ஃபஸ்ட்டு யங் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருக்கிற பொழுது அண்ணா நகர்லேருந்து டெல்லிக்கு போய் பயிற்சி முடித்த உடனே ஒரு ஐஆர்எஸ் அதிகாரியை திருமணம் செய்து முடித்திருக்கிறார். அவருடைய மனைவி மிகப்பெரிய பதவியில் இதே ஊரில் ஐஆர்எஸ் அதிகாரியாக இருக்கிறார். அவர் சென்ற இடமெல்லாம் முதல் போஸ்டிங்கே அவருக்கு வந்து கன்னியாகுமரி. கன்னியாகுமரியிலே சக்ஸஸ்ஃபுல் ஆஃபீஸர் என்று பெயர் வாங்கினார். அண்ணா நகரில் பணியாற்றினார். அப்போது நாங்கள்லாம் அவரோட பணியாற்றினோம். இல்லைங்க, அப்போவும் சிறந்த விசாரணை, வட சென்னையை கண்ட்ரோல் பண்ணார். இல்லைங்க, டிராஃபிக்கில் இருக்கும்போது டிராஃபிக்கை வந்து கைதேர்ந்த முறையில் நடந்துக்கிட்டார். சரி, திருச்சிக்கு போனார். அங்கே சில சலசலப்புகள் இருந்தது, அதை அமைதி பூங்காவாக மாற்றினார். ஏடிஜிபி லாண்டாளர் இருக்கும்பொழுது தமிழ்நாட்டில் ஸ்ரீபெரும்புதூரில், கோயம்புத்தூரில் அங்கங்கே ஏற்பட்ட சலசலப்புக்கெல்லாம் ஒரு சின்ன சின்ன முற்றுப்புள்ளிகளை கமா வைக்காமல் முற்றுப்புள்ளியை வைத்து சமநிலைப்படுத்தி அமைதி பூங்காவாக மாற்றினார். சென்னையையும் அமைதி பூங்காவாக மாற்றுவதற்காக மீண்டும் சொல்லப்போனால் இதனை இதனால் இவன் முடிக்கும், இதனை கமிஷனர் என்ற பதவியால் இவன் முடிப்பான் என்று ஸ்டாலின் ஆய்ந்து அதனை அருண்கண் விடல். இதுதான் நடந்த கதை.
புரியுது. தொடர்ந்து நம்ம நிறைய விஷயங்கள் பேசும். நேரத்திற்கு நன்றி சார்.
மகிழ்ச்சிமா.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Vitamin C மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா ஆரோக்கியம் நேச்சுரலா.